ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன 3 ஆயிட்டு. 3 ஆயிட்டுனா நம்ம வந்துடுவோம். என்னன்னே தெரிலப்பா, என்னோடய சேனல் இப்போ ரொம்ப டவுனாக போய்கிட்டு இருக்குது. தயவு செஞ்சு இந்த லைக் பட்டனை கொஞ்சம் தட்டி விடுங்கம்மா. நீங்கள் லைக் பண்ணால் மட்டும்தான் என்னுடைய சேனல் வந்து கொஞ்சம் வெளியில் போகும், என்னோடய வீடியோவும் கொஞ்சம் வெளியில் வரும். நீங்கள் லைக்கே பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, அதனால என் சேனல் அப்படியே டவுன் ஆகிட்டே இருக்குது. அது ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்கடா தங்கங்களா. இப்போ 2026 பணம் தங்கம் நிறைய சேமிக்க என்னெல்லாம் செய்ய? பணமும் தங்கமும் பிடிக்காதவங்க யார் தான் இருக்கிறாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாருக்குமே மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே ஒரே ஒரு ஆசை என்னன்னா நம்ம நல்லா இருக்கணும். மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே சொந்தமாக காரு வீடு எல்லாமே இருக்கணும், கூடவே கொஞ்சம் தங்கமும் இருக்கணும், முக்கியமாக நிம்மதி இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்போம். பட் பணத்தையும் தங்கமும் இருந்தாலே போதும், நிம்மதி வந்துடும். உண்மை அதுதான்ப்பா. பணம் கொடுக்குற மாதிரி தைரியம் வேறு எதாலையும் கொடுக்கவே முடியாது, அப்படித்தானே? ஆனால் அந்த பணத்தை எப்படி சேர்க்கணும், அதை என்னெல்லாம் பண்ணுனா நமக்கு வந்து கையில் கிடைக்கும் அப்படிங்கிற டிப்ஸை தான் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணணும். அந்த டிப்ஸை தான் சொல்லித்தரதுக்கு தான் நம்ம சேனல் இருக்குது. கண்டிப்பாக நாமளும் இதை ஈஸியாக வாங்கிடலாம்ப்பா. வாங்க ஆசை இருக்குது, பட் சரியான பிளானிங் இல்லையா? அதுக்கு நம்ம தான் இருக்கிறோமே. வாங்க செல்லக்குட்டீஸ்களா, நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு சரிங்களா, ஃபஸ்ட்டு என்னது? இன்கம் தான். நம்ம இன்கம் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம அதை வந்து யோசித்து பார்க்கணும். இந்த ஜென்ரேஷனுக்கு சரியா இல்லையா, நம்ம கரெக்டான தொழிலில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோமா, நம்ம வழி கரெக்டு தானா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம யோசித்து பார்க்கணும். இன்கம் கரெக்டாக இருக்கா இல்லையா, இந்த ஜென்ரேஷனுக்கு சரியாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்கணும். ஏன்னா நம்மளோட இன்கம் காணலைன்னா கண்டிப்பாக நம்ம வேற ஒரு இன்கம்மை தேடி போகிறது தான் கரெக்டு. ஏன்னா நம்மளுடைய கனவுகள் பெருசாக இருக்கும்போது நம்மளோட இன்கமும் கண்டிப்பாக பெருசாக இருக்கணும். அப்போ நான் மட்டும்தான் நம்மளுடைய கனவை வந்து கரெக்டாக நம்ம வந்து காண முடியும். ஸோ இன்னும் சொல்ல போனோம்னா ஹஸ்பண்டும் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை பார்த்தா தான்ப்பா இப்போ உள்ள காலத்தில் முன்னேற முடியும். ஏன்னா எல்லாமே யானை விலை குதிரை விலை விற்கிது அப்படிங்கும்போது நம்மளுடைய சம்பளம் மட்டும் அதே ரேஞ்சில் இருந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்மளால் முன்னேறது கொஞ்சம் கஷ்டமாயிரும். ஸோ நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை பார்க்கும்போது ஈஸியாக நம்ம வந்து சேவிங்ஸும் பண்ணலாம், நம்மளோட பட்ஜெட்டையும் பிளான் பண்ணிக்கலாம், நம்ம எக்ஸ்பென்ஸும் ஓகே நம்ம வந்து தாராளமாக நம்ம வந்து செலவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கலாம். பட் ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ எப்படிடா சரி வரும், இப்போ பிள்ளைங்க இருக்காங்க, மாமியார் மாமனார் இருக்காங்க, வீட்டை பார்க்கணும், பிள்ளைங்கள பார்க்கணும், எல்லாரையும் பார்க்கணும், நானும் வேலைக்கு போயிட்டேன்னா யார் தான் பார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படிலாம் இல்லைடா, ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளால் முடியும். ஏதாச்சும் ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாருங்கள். ஒருவேளை நீங்கள் படிக்காதவங்களா இருந்தீங்கன்னா நம்மளை சுற்றி என்ன பிஸ்னஸ் போய்கிட்டு இருக்குது, அதை நம்ம எப்படி வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கங்க. அதை கற்றுக்கிட்டு ஈஸியாக நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். ரொம்ப பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணாட்டாலும் இப்போ நான் உங்களை சுற்றி ஏதோ ஒரு டெய்லரிங் போய்கிட்டு இருக்கா, ஓகே நீங்கள் டெய்லரிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை ஆரி ஒர்க்கே உங்கள் ஊருக்குள்ளே இல்லைன்னா நீங்கள் தான் ராணி. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக நீங்கள் வந்து கற்றுக்கலாம். இப்போ ஆரி ஒர்க்லாம் நிறைய பேர் ஃப்ரீயாகவே கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ ஃப்ரீயாக எங்கெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் பாருங்கள். தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், அப்புறம் சென்னையில், திருப்பூர், திருச்சி, நிறைய மாவட்டத்தில் உங்கள் மாவட்டத்தில் எங்கே ஆரி ஒர்க்கு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் பாருங்கள்.
எந்த அளவு இன்கம் வருதோ அதே மாதிரி தான்ப்பா நம்மளோட சேவிங்ஸ் பண்ணவும் கற்றுக்கணும். பட்ஜெட்டு நமக்கு ரொம்ப முக்கியம் பிகிலே, கப்பு முக்கியம் பிகிலேங்கிற மாதிரி பட்ஜெட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்கம்மை பொறுத்து தான் நம்மளால் சேவிங்ஸ் பண்ண முடியும். ஸோ இன்கம்மை வந்து கூட்டிக்கிறதுக்கு உண்டான வழியை தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். சில பேர் இருக்காங்கப்பா, இன்கம் வந்து கம்மியாக வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், இப்போ வந்து salary வந்து கூட்டிட்டாங்க, இனிமேலும் கொஞ்சம் வந்து கஷ்டப்படக்கூடாது, நம்ம வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணுவோம். பண்ணுங்க, தப்பே கிடையாது. பட் சேமிப்பை போக செலவு பண்ணுங்க, சரிங்களா? நம்ம எக்ஸ்பென்சஸை ஒரு லெவலுக்குள்ளே வச்சுக்கணும்ப்பா. ஓவராக நம்ம எக்ஸ்பென்ஸ் அதிகமாகிடுச்சுன்னா நம்மளோட கடனும் அதிகமாயிரும், நம்மளோட சேவிங்ஸும் கம்மியாயிரும். பட் நம்ம எக்ஸ்பென்சஸை ஒரு லெவலுக்குள்ளே வச்சுக்கிட்டோன்னா நம்மளோட சேவிங்ஸ் வந்து நமக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆகும். அதனால் நமக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். சொல்லுவாங்க தெரியுமா, ஓடுற வயசில் ஓடிட்டோன்னா உட்கார்ற வயசில் ஜம்முன்னு உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இப்போ ஓடுற வயசு இல்லையா, ஸோ ஓடிட்டே இருக்கலாம். உட்கார்ற வயசில் ஜாலியாக சந்தோஷமாக உட்காந்து சாப்பிடலாம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பட்ஜெட் பிளான் பண்ணணும், நம்மளோட இன்கம் வந்து அதிகரிக்கணும், நம்மளோட சேவிங்ஸை வந்து கரெக்டான இடத்துல நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணணும். சேவிங்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியும். நெக்ஸ்ட்டு கடன் வந்து எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா கடன் தான் நம்மளை வந்து கழுத்தை நெரிக்கும். நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, கடன் தொல்லையால் தான் நிறைய பேர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணுறீங்களோ அதை விட முக்கியம் கடனை வந்து இல்லாமல் இருக்கிறது. ஃபஸ்ட்டு சேவிங்ஸுக்கு முன்னாடியே நம்மகிட்ட வந்து கடன் இருக்கா, கடன் எவ்வளோக்கு இருக்குது, நம்ம அதை வந்து எவ்வளோ நல்லா அடைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். நமக்கு எவ்வளோ கடன் இருக்குன்னு ஃபஸ்ட்டு ஒரு நோட்டில் நோட் பண்ணி வைங்க. கடனே இல்லாத மனுஷன் யாருமே கிடையாது. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நோட்டை எடுங்க. ஜுவல் கடன் இருக்கலாம், இல்லை gold ஏதோ ஒரு கடன் கண்டிப்பாக இருக்கலாம். அந்த கடன் அவ்வளோத்தையுமே ஃபஸ்ட்டு எழுதுங்க. எவ்வளோ வட்டி, எவ்வளோ இதெல்லாம் நம்ம வந்து கட்டணும், எந்த தேதிக்குள்ளே கட்டணுங்கிறத எல்லாத்தையுமே நோட் பண்ணுங்கப்பா ஃபஸ்ட்டு. கடன் இல்லாத மனுஷன் யாருமே இல்லை, அப்படித்தானே? அம்பானியே கடனில் தான் இருப்பாருன்னா பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம கடன் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அவங்க அவங்க தேவையை பொறுத்து கண்டிப்பாக கடன் இருக்கும். சின்னதாக பெட்டி கடை வச்சுருக்கிறவங்க அவங்க ரேஞ்சுக்குள்ளே வச்சுருப்பாங்க, மளிகை கடை வச்சுருக்கவங்க அவங்க ரேஞ்சுக்குள்ளே இருப்பாங்க, சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கவங்க அவங்க ரேஞ்சுக்குள்ளே இருப்பாங்க. ஸோ நம்மளுடைய தேவைகளை பொறுத்து நம்மளோட கடன்களை மாறும். ஸோ அந்த கடன்கள் வந்து நம்ம கைக்குள்ளே தான் இருக்குதா, நம்ம கையை மீறி போகுதா அப்படிங்கிறத நம்ம தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அவங்கவுங்க தேவையை பொறுத்து கண்டிப்பாக கடன் இருக்கும் இல்லையா? ஹவுஸ் லோன் வாங்கியிருப்போம், ஜுவல் லோன் வாங்கியிருப்போம், எஜுகேஷன் லோன் வாங்கியிருப்போம். இப்படி ஏதாவது ஒரு லோன் கண்டிப்பாக நம்ம கையில் இருக்கும். ஒன்றுமே இல்லாட்டாலும் இஎம்ஐயாவது இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா கடனே இல்லாத மனுஷன் பார்த்தீங்கன்னா யாராவது உலகத்திலேயே 1-2 பேர் தான் இருப்பாங்க. ஸோ அந்த கடன்லேருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து யோசிக்கணுமே தவிர இன்னும் நம்ம என்னெல்லாம் வாங்கலாம் என்னெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ அதை ஃபஸ்ட்டு நோட் பண்ணுங்கள். எவ்வளோ கடன் இருக்குது, எந்த தேதியில் வாங்கியிருக்கிறோம், எந்த வருஷம் நமக்கு வந்து இந்த கடன் முடியுது, எந்த வருஷம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டேட் அண்ட் மந்த் வைஸில் எழுதி வைங்க.
இந்த இன்னைக்கு இந்த கடன் கொடுத்துடணும், இந்த மாதம் இந்த கடனை கொடுத்துடணும்னா அடுத்த மாதம் நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு யோசிச்சு வைங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, எதில் வந்து அதிகமாக வட்டி கட்டுறோம், அதை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிறத யோசிச்சு வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா வட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், விவசாய கடன் வந்து தருவான். இதுவே ஐஓபி பேங்கோ இல்லை மற்ற பேங்கோ இருந்துச்சுன்னா அவங்க வந்து நமக்கு வந்து வட்டி கொஞ்சம் வந்து அதிகமாக வந்து போடுவாங்க. அதே மாதிரி கையில் காசும் கொஞ்சம் நிறைய தருவாங்க. நம்ம திருப்பி வந்து வட்டி கட்டும்போது நம்ம வந்து பேங்கை வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கணும் இல்லையா? அப்படி முழிச்சுக்கிட்டு இருக்காம நம்ம ஈஸியாக வந்து கட்டுறது எந்த இடத்துல கட்டலாம், எதை வந்து சீக்கிரம் முடிக்கணுங்கிறத நம்ம தான் யோசித்து நோட் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? மூணாவது, லாஸ்ட் இயர் 2025, இந்த இன்னும் நாளையோட முடியுது இல்லையா? இந்த 2025, இந்த 2025ல் நம்ம என்னெல்லாம் பண்ணணும், என்னென்ன சேவ் பண்ணணும், எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு யோசிங்க. ஏன்னா எல்லாருமே புது வருஷத்தில் ஏதாவது ஒரு இதை வந்து எடுப்போம். நான் வந்து இப்படி மாறிடுவேன், அப்படி மாறிடுவேன். நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணணும்பாங்க, சில பேர் வெயிட் கெயின் ஆகணும்பாங்க, இந்த வருஷம் கல்யாணம் முடிக்கணும்பாங்க, அடுத்த வருஷம் குழந்தை பெற்றுக்கணுன்னுவாங்க, இன்னும் நிறைய நிறைய யோசிப்பாங்க. இந்த வருஷம் gold வாங்கணும், இந்த வருஷம் பொண்ணுக்கு செயின் வாங்கணும், இந்த வருஷம் பொண்ணுக்கு அது வாங்கணும், இது வாங்கணும், என்னெல்லாமோ யோசிப்போம். ஸோ அதே மாதிரி லாஸ்ட் இயர் என்ன பண்ணணும் அதையும் ஃபஸ்ட்டு யோசிக்கணும். ஏன்னா என்ன பண்ணணும் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இனி என்ன பண்ண போகிறோங்கிறது ரொம்பவே ஈஸியாயிரும் இல்லையா? இயர் 2025ல் நிறைய பேர் money savings tips வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. என்னுடைய சேனல்ல money savings tips வந்து நிறைய நான் போட்டிருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாவே நம்ம டாபிக் சேஞ்ச் பண்ணிட்டோம், திருப்பி நான் உள்ளே வந்துடலாங்கிற ஐடியாவில் தான் இருக்கிறேன். ஸோ நிறைய மணி சேவிங்ஸ் சேலஞ்செலாம் நான் வந்து நம்மளுடைய சேனலில் நான் இனிமேல் அப்லோட் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கையும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மணி சேவிங்ஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்தோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு யோசிச்சு வைங்க. நான் 2020ல் நிறைய பேர் என் கூட சேர்ந்து மணி சேவிங்ஸ் வந்து பண்ணியிருந்தீங்க இல்லையா? ஸோ இதே மாதிரி இனி 2026லையும் என்ன பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணால் மணி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவும் நான் நிறையா கொடுக்குறேன். வாங்க சேர்ந்து முன்னேறலாம், ஓகேவா? மணி சேவிங்ஸ் சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. இப்போ 2026 ஸ்டார்ட் ஆகுதா? இன்ஷால்லா நான் அது வந்து எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து சொல்லித்தரேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கடன் அடைங்கப்பா, அதுக்கப்புறம் வர்ற அமௌண்ட்டை வச்சு சேவிங்ஸை பண்ணுங்கள். ஏன்னா கடன் இல்லாமல் இருந்தாலே நம்மளோட சேவிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாயிரும் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு கடனை அடைச்சிருவோம், அதுக்கப்புறம் வர்றதை அம்புட்டே நம்ம தான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோத்தையும் சேவிங்ஸ்லாம் நம்ம பண்ணுறோம், ஓகேவா? இன்னொரு விஷயம், 2025ல் gold ரேட் எவ்வளோ இருந்துச்சு, 2026ல் எவ்வளோ இருக்க போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து கம்பேர் பண்ணுவோம். இதை விட பெஸ்ட்டு கம்பேர் என்ன தெரியுமா? 2024ல் எவ்வளோ இருந்துச்சு, 2025ல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா 2024ல் நம்ம எடுக்கும்போது 6500 ரூபான்னு இருந்துச்சு. இன்னி ரேட்டு பார்த்தீங்கன்னா 13,000 ரூபாய் இருக்குது. ஸோ டபுளாக தான் ஏறி இருக்குது. அப்போது 2026ல் இன்னும் டபுளாக தான் ஆகும். ஒரு கிராம் ரேட்டு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? ஸோ இந்த ஒரு கிராம் ரேட்டே நமக்கு வந்து இவ்வளோ கூடும்போது நம்ம ஒரு பவுன் 2 பவுன் எடுக்கும்போது இன்னும் நம்மளால் வந்து கூட முடியும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கோல்டில் எவ்வளோக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நமக்கு என்றைக்கு இருந்தாலும் அதை சேஃப்டி.
கை கொடுப்பான் தோழனுங்கிற மாதிரி நம்ம கைக்குள்ளேயே இருந்துச்சுன்னா என்றைக்கு இருந்தாலும் நமக்கு வந்து அது வந்து உதவும். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். gold எப்படியோ அதே மாதிரி தாண்டா சில்வரும். ஸோ அதை எப்படி வாங்கலாம் அப்படின்னு யோசிங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்கம் இருக்கும் இல்லையா? எல்லாரும் ஒரே மாதிரி இன்கம் வந்து வாங்க மாட்டாங்க. இப்போ என்னோட ஹஸ்பண்ட் வந்து 15,000 ரூபாய் salary னா உங்கள் ஹஸ்பண்ட் ஒரு வேளை 20, 25, 30ன்னு கூட வாங்கலாம். ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி. ஸோ உங்களுக்கு எப்படி வந்து இருக்குதோ அதே மாதிரி வந்து நீங்கள் சேவ் பண்ணுங்க. இப்போ நான் 15,000னா அந்த 15,000க்குள்ளே எப்படி குடும்பம் நடத்தணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வந்து யோசிப்பேன். 20,000க்கு நான் எப்படி குடும்பம் நடத்தலாம்னு யோசிச்சேன்னா நான் வந்து தோற்று போயிடுவேன். ஸோ நான் 15,000க்குள்ளே தான் நான் வந்து குடும்பத்தை நடத்த முடியும். ஸோ மந்த்லி உங்களால் முடிஞ்ச அளவு சேவிங்ஸ் பண்ணுங்கள். மந்த்லி ஃபஸ்ட்டு எக்ஸ்பென்ஸ் இருக்கும், ஸ்கூல் ஃபீஸ் இருக்கும், gold லோன் இருக்கும், gold சீட் இருக்கும், கடன் இருக்கும். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பட்ஜெட் பிளான் பண்ணி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பட்ஜெட்டை போட்டுருவோம். எப்படி money சேவ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் கோல்டையும் நம்ம வந்து சேவ் பண்ணணும். ஓகேவா? ஏன்னா இப்போ வர காலகட்டத்தில் தங்கத்தோட விலை நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அதிகமாக போய்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம பட்ஜெட்டில் gold அண்ட் சில்வருக்கும் பட்ஜெட் இனிமேல் பிளான் பண்ணுவோம். நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இனி நம்ம போடுற பட்ஜெட்டில் ஃபுல்லாகவே கோல்டுக்கும் சில்வருக்கும் நம்ம எப்படி பிளான் பண்ணலாங்கிறது எல்லாமே வரும். ஸோ கண்டினியூவாக நம்மளோட வீடியோ பாருங்கள். லாஸ்ட்டு 2025ல எவ்வளோ தங்கம் வாங்கியிருக்கோம், அதை எப்படி பிளான் பண்ணணும், இப்போ நம்ம கையில் எவ்வளோ தங்கம் இருக்குது, நெக்ஸ்ட்டு 2026ல் இதை விட எப்படி அதிகமாக வந்து தங்கம் சேமிக்கலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் நம்ம வந்து வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு எப்பவும் போல் நீங்கள் லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் பண்ணிக்கோங்க. ஓகேவா? 2026ல் நம்ம 2025 விட அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து தங்கம் வாங்குகிறோம், சில்வரும் வாங்குகிறோம். நெக்ஸ்ட் இயர் நம்ம வந்து ஒரு வீட்டை கட்டுறோம் அப்படிங்கிற ஒரு பிளானை ஃபஸ்ட்டு போடுறோம். இதுக்கு நம்ம பட்ஜெட் எப்படி பிளான் பண்ணணுங்கிற வீடியோ நாளைக்கு நான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால் முன்னேறவே முடியாது. நம்ம வந்து ஸ்மார்ட்டாக நம்ம யோசிச்சா மட்டும்தான் முன்னேற முடியும். நமக்கு 15,000 ரூபாய் வருதுன்னா அந்த 15,000க்குள்ளே நம்ம வந்து எவ்வளோ சேவ் பண்ணுறோமோ சேவ் பண்ணிட்டு நம்மளோட எக்ஸ்பென்ஸை வந்து குறைச்சிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தரோட சம்பளத்திலே வாழணும்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது. ரெண்டு பேர் சேர்ந்து சம்பளம் வாங்கினா மட்டும்தான் முடியும் இல்லையா? இதை விட அதிகமான டிப்ஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க சேர்ந்து முன்னேறலாம். நெக்ஸ்ட் பார்ட் 2 நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரே வீடியோவில் நான் எல்லாம் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும். சும்மாவே நான் போர் அடிக்கிறேன் போல், எனக்கு வந்து லைக்கே விழ மாட்டேங்குது. இதில் கூட கொஞ்சம் போர் அடிச்சிடக்கூடாது இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் பார்ட் 2 நாளைக்கு கண்டினியூ வீடியோவாக வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க. எல்லோரும் சேர்ந்து நம்ம முன்னேறலாம். என்னுடைய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். ஓகே, டாடா, பாய்மா.